Hello friends, welcome to Gomathi's Kitchen.
இப்போ இன்றைக்கி இந்த குலோப் ஜாமுன் செய்கிறதுக்கு மாவு பிசையணும். நீங்கள் மாவுன்னு பார்த்தீங்கன்னா எந்த பிராண்டு வேணால் வாங்கிக்கலாங்க. ஒரு பாக்கெட், அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு instant gulab jamun மிக்ஸ் நான் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ இதை பிசைகிறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற கட்டிகள் எல்லாத்தையுமே நம்ம உடச்சி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இந்த தண்ணிக்கு பதிலாக நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட ஊற்றி பிசைஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். பிசைகிறது ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் கொஞ்சம் லூஸாக வந்து பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தி மாவை விட நல்லா கொஞ்சம் பிசு பிசுப்பாக இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கையில் ஒட்டாத மாதிரி பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மாவை நம்ம பிசைஞ்சாச்சு. இந்த மாவை நம்ம உடனே உருட்ட முடியாதுங்க. இது வந்து கொஞ்ச நேரம் நமக்கு ஊறணும். ஊறினதுக்கு அப்புறம் நம்ம உருட்டினாதான் நமக்கு வெடிப்புகள் இல்லாமல் நல்லா வரும். இது ஊறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த குலோப் ஜாமுனுக்கு தேவையான சுகர் சிரப் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த சுகர் சிரப் வந்து நமக்கு ஆறணும். அப்போ தான் வந்து நம்ம குலோப் ஜாமுன் போடுறப்ப உங்களுக்கு நல்லா ஊறி வரும். அந்த சிரப் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு கப்பு, அதாவது மெஷரிங் கப்பில் மூணு கப் அளவுக்கு சர்க்கரை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிறது இரநூறு கிராம் பாக்கெட்டுக்கு மூணு கப்பு சர்க்கரை உங்களுக்கு சரியாக இருக்கும். மூணு கப்பு சர்க்கரைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்க போகிறேன். குங்குமப்பூ பார்த்தீங்கன்னா அந்த கலரும் நமக்கு கிடைக்கும், லைட்டாக எல்லோ கலரில், மேலும் அந்த வாசனையும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து மீடியமுக்கும் சிம்முக்கும் நடுவில் வச்சு முதல்ல சர்க்கரையை கரைய விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு இல்லையா? இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம சிரப் ரெடி பண்ண போகிறோம். இந்த கன்சிஸ்டன்சி, அதாவது இந்த சுகர் சிரப்போட கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிசு பிசுப்பான பதம் நமக்கு இருக்கணும். பிசு பிசுப்பு பதம்னா நமக்கு அரைக்கம்பி பதத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ்னு சொல்லலாம். ரொம்ப வந்து பாகு முருகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு குலோப் ஜாமுன் சுகர் சிரப்பில் ஊறாது. அதே மாதிரி ரொம்ப முருகி ஒரு கம்பி போயிருச்சு அப்படின்னா நமக்கு மேலே பூத்து போன மாதிரி ஆயிடும். அதனால் கையில் விரலால் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிச்சுக்கு பிச்சுக்குன்னு இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சி குலோப் ஜாமுனுக்கு நமக்கு சரியாக இருக்கும். இப்போ அந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சுகர் சிரப்பை நல்லா ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டிங்கன்னா குலோப் ஜாமுன் போட்டு ஊற வைக்கிறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். இதுலேயே ஒரு மூணு ஏலக்காவை பொடிச்சிட்டு சேர்த்து இதை நல்லா ஆற விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்குள்ளே ஒரு அஞ்சு பத்து நிமிஷமாக இந்த மாவு ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம எந்த சைஸில் குலோப் ஜாமுன் போட போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. இதை வெடிப்பு இல்லாமல் உருட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ரெண்டு உள்ளங்கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி உருட்டிட்டு மேலாக்கில் நீங்கள் வெடிப்பு இல்லாமல் நீங்கள் உருட்டிக்கலாம். அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு விரிசல் இல்லாமல் நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாக்கெட் மாவுக்கு இத்தனை குலோப் ஜாமுன் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து பொரிச்சுக்கலாம். இப்போ குலோப் ஜாமுன் பொரிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயில தான் நான் அன்றைக்கி பொரிக்க போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய்யிலையும் பொரிச்சுக்கலாம். இப்போ இது காயறதுன்னு பார்த்தீங்கன்னா புகை வர சூட்டுக்கு காயக்கூடாது. மீடியமாக காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம உருட்டி வச்ச குலோப் ஜாமுன்லாம் சேர்த்துக்கோங்க. அதிகமாக வந்து எண்ணெய் காஞ்சு நீங்கள் போடுறப்ப குலோப் ஜாமுன் சீக்கிரம் செவந்துரும். ஒரு பாதி அளவு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை பொரிச்சு எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து மாவு வெந்து நிறமும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா செவந்துருச்சு இல்லையா? இன்னுமே நல்லா செவந்து எல்லா சைடும் ஒரே மாதிரி வறுத்து வறுப்பட்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே நல்லா செவந்து வறுத்தாச்சு. இந்த டைம் நம்ம எடுத்துடலாம். எப்பயுமே கம்மியான தீயில வேக வச்சிங்கன்னா உள்ள வரைக்கும் மாவு வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு குலோப் ஜாமுன் எடுத்தது சுட சுட இருக்கு. ஆனால் அந்த சுகர் சிரப்பு வந்து ஆறி இருக்கணும். இந்த மாதிரி ஆறின சிரப்பில் நம்ம வந்து இந்த குலோப் ஜாமுன் போடுறப்ப உங்களுக்கு பிரியாமல், அதாவது உடையாம நல்லா பக்குவமாக ஊறி உங்களுக்கு வரும். ரெண்டுமே கொதிக்க கொதிக்க இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக அது வெந்து உங்களுக்கு மாவு மாதிரி பிரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா குலோப் ஜாமுனையும் பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் வந்து போட்டுட்டேன். இது வந்து கட்டாயமாக ஒரு நாலு அஞ்சு மணி நேரம்னாவது நல்லா ஊறணும். ஊறினாதான் உங்களுக்கு நல்ல குலோப் ஜாமுன் ஊறி அது அப்படியே இன்னொரு பங்கு சைஸ் நமக்கு பெருசாகி வரும். இடையில இடையில நல்லா கலந்து விட்டு ஊற வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் நான் குலோப் ஜாமுன் பண்ணியிருந்தேன். இப்போ காலையில் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். குலோப் ஜாமுன் எல்லாமே நம்ம போட்ட சைஸை விட ஒரு பங்கு பெருசாகவே வந்திருக்குது. நம்ம போட்டிருக்கிற குலோப் ஜாமுனும் விரிசலும் கிடையாது, நல்லா ஊறி பிரியாமல் செம்ம சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த குலோப் ஜாமுனை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.
இப்போ இந்த வெண்ணெய் murukku செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொட்டுக்கடலையை பொடிச்சு எடுத்துக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சப்போஸ் இதில் கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. murukkuக்கு வந்து குருணை குருணையாக நமக்கு இருக்கக்கூடாது. அப்போ murukku வந்து உங்களுக்கு வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த murukku மாவு பிசைகிறதுக்கு நான் எடுத்திருக்கிற அரிசி மாவுன்னு பார்த்தீங்கன்னா பதப்படுத்தின அரிசி மாவு. கடைகளில் இடியாப்பா மாவு, கொழுக்கட்டை மாவுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாவு தான் நான் இப்போ எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட வேணும்னா சாதாரண அரிசி மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பதப்படுத்தின அரிசி மாவு ஏற்கனவே நம்ம எப்படி செய்யணுங்கிறது போட்டிருக்கிறேன். லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி செய்ய போகிற murukkuக்குன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பதப்படுத்தின அரிசி மாவு எடுத்திருக்கிறேன் நான். இப்போ அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு. கடலை மாவும் ஏற்கனவே நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க, நீங்கள் புதுசாக வாங்கினதுனாலுமே. இப்போ நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப், அதாவது எடுத்த கப்லேயே அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா நீங்கள் எந்த கப்பில் எடுத்துருக்கிறீங்களோ அந்த கப்பில் பாதி அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பொடிச்ச பொட்டுக்கடலை மாவு இதையும் சலிச்சு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த மாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது எடுத்த கப்லேயே முக்கால் கப் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு மாவும் பார்த்திங்கன்னா கரெக்டாக எடுத்துக்கணும். அப்போ தான் murukku உங்களுக்கு சரியாக வரும், அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இப்போ இந்த murukkuக்கு தேவையான அளவு உப்புன்னு பார்த்திங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதாவது ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகத்தை பார்த்திங்கன்னா நம்ம முழுசாக போடுறத விட நல்ல உள்ளங்கையில் தேய்ச்சி விட்டு போடுறப்ப அந்த வாசனை உங்களுக்கு அந்த முறுக்கில் நல்லா இறங்கி வரும். இதுக்காக நீங்கள் பொடிச்சிட்டு சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம கசக்கி சேர்த்தா போதும். இதிலேயே பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த butter murukkuக்கு முக்கியமானதுன்னு பார்த்திங்கன்னா வெண்ணெய். வெண்ணெய் வந்து மெஷரிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இந்த முக்கு முறுக்கை பொறுத்த வரைக்கும். நம்ம எடுத்திருக்கிற அளவுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு இல்லாத பட்டர் தான் நான் சேர்த்துருக்கிறேன். அதாவது உப்பு போடாத வெண்ணெய் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த வெண்ணெயை நீங்கள் உருக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். சப்போஸ் வெண்ணெய் உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எண்ணெயை கூட காய்ச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த முறுக்கில் வெண்ணெயோட அளவு அதிகமாகிடுச்சுன்னா எண்ணெயில் போட்டோன்னே உங்களுக்கு கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து கரெக்டான அளவோட சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். தண்ணின்னு பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி ஊற்றி தான் நம்ம இன்றைக்கி murukku மாவு பிசைய போகிறோம். இப்போ நான் நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு தண்ணி அளவு உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக மெஷரிங் கப்பில் நான் தண்ணி அளவு ஊற்றி பிசைஞ்சிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா பதமாக பிசைஞ்சாச்சு பாருங்கள். ரொம்ப வந்து இறுக்கமாக அதை கெட்டியமாக பிசையக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் பிசையக்கூடாது. இந்த அளவுக்கு சாஃப்டான மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு murukku கரையாமையும் இருக்கும், நல்லா வந்து உங்களுக்கு டெக்ஸ்சரும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு நான் தண்ணி பயன்படுத்தினதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதாவது ரெண்டாவது தடவை நான் முக்கால் கப்பு தண்ணி எடுத்தேன் இல்லையா, அதில் ஊற்றி பிசைஞ்சதுக்கப்புறம் கால் கப்பு தண்ணி மிச்சம் இருக்குது. ஸோ எடுத்த மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம மாவு பிசைஞ்ச உடனேயே murukku சுட ஆரம்பிச்சிடணும். இன்றைக்கி murukku போடுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார் உள்ளது மூணு கன்று உள்ள அச்சு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அந்த அச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கிச்சன் ப்ரெஸ்ஸில் ஒரே ஒரு ஸ்டார் இருக்கிற மாதிரி நம்ம அச்சு இருக்கும், அந்த அச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கிச்சன் ப்ரெஸ்ஸில் தான் செய்ய போகிறேன். ஏன்னா நமக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிச்சன் ப்ரெஸ்ஸில் செஞ்சிங்கன்னா பிழியறதுக்கு சிரமமாக இருக்காது உங்களுக்கு. இப்போ இந்த murukku குழலில் நான் மாவை வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. நம்ம முறுக்கை வந்து பிழிய வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா murukku செய்கிறதுக்கு எண்ணெய் வந்து காய வச்சுட்டேன். கொஞ்சமாக மாவு எடுத்து ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இந்த murukku மாவு பிரியாமல் இருந்துச்சுன்னா பதம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் பிரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு வந்து வெண்ணெய் அதிகமாயிடுச்சு, இல்லை பொட்டுக்கடலை மாவு அதிகமாயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த சமயம் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு போட்டு மாவை பிசைஞ்சிட்டு திரும்ப போட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பண்ணினது கரெக்டாக இருக்குது. அதனால் நான் murukku வந்து பிழிய போகிறேன். நம்ம murukku பிழியறது டைரெக்டாகவே நம்ம இந்த சட்டியில் இப்படி பிழிஞ்சிக்கலாம். சப்போஸ் இந்த மாதிரி பிழியறதுக்கு பயமாக இருக்குன்னா நீங்கள் ஒரு தட்டில் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதில் கூட நீங்கள் கவுத்து விட்டுக்கலாம், ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப மேலே மேலே பிழிஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரே லேயர் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுட்டு மீடியத்துக்கும் ஹைக்கும் நடுவில் வச்சு முறுக்கை வேக விடுங்க. ரொம்ப கம்மியான தீயில இந்த முறுக்கை வேக வச்சிங்க அப்படின்னா murukku வந்து சொத சொதன்னு ஆகிடும். முறுக்கை போட்ட உடனே திருப்பி விடாதீங்க. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறமா பரட்டி விடலாம். இந்த முறுக்கை திரும்ப திரும்ப கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எண்ணெய்க்குள்ளேயே உங்களுக்கு நொறுங்கி போயிடும். அதனால ஒரு ரெண்டு தடவை மட்டும் கலந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சலசலப்பெலாம் அடங்கிருச்சு. அந்த வந்து கலரும் பார்த்தீங்கன்னா ஓரளவு செவந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும், ரொம்ப செவக்க விட வேண்டாம். இப்போ நம்மளோட ரொம்ப ரொம்ப சூப்பரான என்ன கலரில் கடையில் கிடைக்குமோ அதே கலரில் அதை விட ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் நம்மளோட வெண்ணெய் murukku ரெடி ஆயிடுச்சு. இந்த murukku செஞ்சதுக்கு அப்புறமா மிச்சம் இருக்க மாவையும் இதே மாதிரி டேரெக்டாக எண்ணெயிலேயே பிழிஞ்சு எடுத்து பொரிச்சு வச்சுருங்க.
இப்போ நம்ம பண்ணின மாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு கிலோ அளவுக்கு வெண்ணெய் murukku, அதாவது butter murukku நமக்கு கிடச்சிருக்கு. இந்த முறுக்கை உடனே வந்து டப்பாவில் போட்டுற வேண்டாம். நல்லா ஆறுன பிறகு டைட்டான டப்பாவில் வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு சிக்கு வாடை இல்லாமல் நல்ல ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த வெண்ணெய் முறுக்கை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.